இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இதை பாத்தீங்களா? இதுதான் டேம். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது அணைக்கட்டு. ரொம்ப அதிகப்படியான மழை வரும்போது, வெள்ளம் வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த டேமை திறந்து விடுவாங்க. இந்த டேம் வழியா நிறைய ஊர்களுக்கு, நிறைய ஆறுகள், நதிகள் வழியாக இந்த தண்ணி எல்லாம் போகும். நான் கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பார்த்தேன், எதுக்கு இந்த டேம் அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு பெரிய பெரிய நதிகளுக்கு நடுவுலையும் ஒரு டேம் போடுறாங்க. அதாவது நல்லா ஃப்ளோவா போயிட்டு இருக்கிற ஒரு தண்ணிய இவங்க தடுத்து நிறுத்தி அதுல இருந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அதுல இருந்து பல வழிகளுக்கு தண்ணீரை திறந்து விடுறாங்க. சோ நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவரும் நல்லா ஓவர்ஃப்ளோ ஆகி அப்படியே பக்காவா போயிட்டே இருக்கிற சில நேரங்கள்ல நமக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து அந்த அபிஷேகத்தை, அந்த ஆவின் நிறைவை அணை போட்டு தடுத்துருது. அதனால நம்மளுக்குள்ள நம்ம என்ன பண்ணிடுறோம், பல காரியங்கள்ல சோர்ந்து போயிடுறோம், கலங்கி போயிடுறோம், ஒரு தேக்க நிலை ஏற்பட்டுடுது. அப்படி தேக்க நிலை ஏற்பட்டு அந்த ஆவிக்குரிய வளர்ச்சியில ஒரு தடை ஏற்படுது. யோசிச்சு பாருங்களேன், இந்த தண்ணி ஃப்ளோவா போய்கிட்டே இருக்கும்போது கிளீனா இருக்கும், நிறைய பேருக்கு உபயோகப்படும், அது எங்கெல்லாம் போதும் அங்கெல்லாம் செழிப்பா இருக்கும். ஆனா ஒரு இடத்துல அது அப்படியே நின்னுச்சுன்னா அந்த இடத்துல சேறு உண்டாகும், அந்த இடத்துல குட்டை மாதிரி வந்து ஸ்மெல் வரும், யாருமே அதை கண்டுக்க முடியாத ஒரு நிலைமை வரும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எந்த காரியம் நம்மளை தடுத்து நிறுத்தி இருக்குது, எது நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணுது அல்லது நம்முடைய அபிஷேகத்தை நிறுத்திடுது அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கலாமே. அப்படி யோசிச்சோன்னா மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம். அந்த அபிஷேகத்தின் நிறைவையும் நம்ம அனுபவிக்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.